ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுங்க ஐயா.
புத்தர் வந்து எப்படி ஞானம் அடைந்தார்? ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே வந்து நிறையா வந்து இது பண்ணியிருக்காப்ல.
கண்டிப்பாக. ஆமாம்
ஏற்கனவே அவர் மெடிடேஷன்லாம் நிறையா பண்ணி நிறையா விஷயங்களை ஜெயிச்சு வந்தவர் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் வந்து எப்படி இந்த மரத்துக்கு கீழே வந்து உட்காரும் போது அவருக்கு வந்து ஞானம் கிடைத்ததுன்னு சொல்றாங்க.
Super super. அதாவது நல்லா பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மதுரை மாவட்டத்துக்குள்ள யானை மலை மேலே உட்காந்துருக்கோம். அதை வந்து யானை மலைன்னு தான் சொல்கிறாங்க தவிர்த்து ஞான மலைங்கிற இன்னொரு பேருங்கிறது யாருக்கும் தெரியாது
எனக்கே தெரியாது.
தெரியாது.
ம்
ஏன்னா இங்கே வந்து பார்த்தோம்னா சமணர்களுடைய படுகை தான் இந்த மேலே இருக்குது.
ம் ம்
அப்போ இங்கேயும் அந்த ஞானத்தின் அதிபதிகள் இங்கே இருந்திருக்காங்க.
ம் ம்
அதனால இதை வந்து ஞான மலையை தவிர்த்து யானை மலைன்னு பேர் மாதிரி நிறையா வந்துருச்சு.
ம் ம்
எல்லாம் மதுரை யானை மலை அப்படிங்கிற கான்செப்ட். ஆனால் ஞானமலை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான மலை அப்படிங்கிறது.
ஞானத்திற்குரிய மலை. ம் ஓகே. ம்
இந்த மலையில் உட்காந்து நீங்கள் ஞானத்தை பற்றி கேட்டீங்க பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய விஷயம்.
ம்
இது வந்து புத்தர் வந்து அவர் வந்து ஒரு நாட்டினுடைய இளவரசர். அவர் வந்து இளவரசராக இருந்து மன்னராகி ஜெயிச்சிருந்தா ஒரு நாடு ரெண்டு நாடாக ஜெயிச்சிருக்கலாம், அவ்வளோதான் அவர்னால.
ம்
ஆனால் புத்தர் ஆன பின்னாடி, சரிங்களா, புத்தர் ஆன பின்னாடி பல நாடுகளுக்கு அவர் வந்து அதிபதியாக மாறுகிறார். எல்லா நாட்டு மன்னர்களும் அவருக்கு கீழே தான் உட்காந்துருக்காங்க. இது எப்படி அப்படின்னம்னா, புத்தர் வந்து இளவரசன் ஆகி ஞானத்தை தேடி ஓடி வர்றார். வரும்பொழுது பல மகான்கள் வந்து தியானத்தை கற்றுக்கிறார். ஒரு வாரத்தில் கற்றுக்கிறாரு. அதுக்கு பிறகு மொத்தம்னா குருவே மிஞ்சினே சீடனாக மாறிடுவார். அதனால எல்லா கலையிலும் அவர் வந்து கற்றுக்கிட்டே வர்றார். இப்போ நீங்கள் வந்து ஞானம் அடைந்தார் எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டீங்க. புத்தர் வந்து அதில் வந்து அந்த கான்செப்ட் என்ன, நிப்பானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
சரிங்களா, புத்தர் வந்து நிப்பானம் அடைந்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து அவர் வந்து நிறையா ஆராய்ச்சிகள் பண்ணுறாரு. பட்னியாக கிடக்காரு, பல இதுகளில் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நம்ம நினச்சதை சாதிக்கணும் அப்படின்ட்டு வர்றார். நிப்பானத்துக்காக தேடி எங்கேயுமே கிடைக்கல. ஊர் போட்ட அரச மரத்துக்கு கீழே உட்காந்துருப்பார். கண்டிப்பாக அரச மரத்துக்கு கீழெல்லாம் உட்காந்து தியானம் பண்ணி தான் செஞ்சிருப்பார். ஆனால் அந்த அரச மரத்துக்கு கீழெல்லாம் கிடைக்காத அந்த ஞானம், சரிங்களா, கயாவில் இருக்கக்கூடிய அரச மரத்துக்கு கீழே எப்படி அவருக்கு கிடைத்தது அப்படிங்கிறது நிறைய பேர் சிந்திக்க மாட்டாங்க. அதே மாதிரி புத்தர் வந்து எல்லா டெக்னிக்கும் பயிற்சியும் சொல்லிக் கொடுத்ததை தவிர்த்து கடைசிலாம் அவருக்கு உண்டான அந்த பயிற்சியை மட்டும் யாருக்குமே சொல்லித்தரல. இது வந்து பரம ரகசியமாகவே இது வந்து இருக்குது பார்த்துக்குங்க. யாரும் அதை வந்து சிந்திக்கவும் இல்லை இதுவரை. பொதுவாகவே ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பேருமே தேடி ஓடுறாங்க, எப்படி புத்தர் வந்து அந்த இடத்துல வந்து ஞானம் அடைந்தார், நிப்பானம் அடைந்தார் அப்படின்னு தெரியல.
அது தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா, நான் உட்காந்து தியானம் பண்ணும்பொழுது சூட்சுமமாக பிரபஞ்சத்திலிருந்து எனக்கு கிடைச்ச செய்தியை தான் நான் சொல்கிறேன். நான் இது வந்து உண்மையாக பொய்யாங்கிறது அவங்க உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிக்கணும் இல்லைங்களா? ஆர்குமெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து வேலை இல்லை. ஏன்னா பிரபஞ்சம் சொல்லுது, நான் கேட்குறேன், சொல்கிறேன் நான், சரிங்களா? இது எப்படி அப்படின்னம்னா, இப்போ அந்த பூமி வந்து உருண்டையாக இருக்குது, உருண்டையாக இருக்கும் சுழன்றுக்கிட்டே இருக்குது, சரிங்களா? இப்போ காற்றை பார்த்தோம்னா காற்று வந்து அப்படியே வீசிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல இல்லாமல் மறு மறு இடத்துல போயிட்டே இருக்கும். புத்தர் வந்து தியானம் சொல்லி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, காற்றை கவனின்னு சொல்லி சொன்னார். நாசி துவாரத்தின் வழியாக, அதாவது மூக்கு துவாரத்தின் வழியாக போகக்கூடிய காற்றை கவனினார். அவரும் வந்து காற்றை கவனிச்சுட்டே இருந்தார் கடைசி வரை. அப்போ இந்த கயாவில் வந்து ஒரு அரச மரத்துக்கீழே உட்கார்றாரு. உட்காந்து அப்படியே பார்க்குறாரு. அந்தி மாலை பொழுது அப்படின்வாங்க. அந்த மாலை பொழுதுல வந்து இந்த தென்றல் காற்று இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே இதமாக வீசிக்கிட்டு இருக்குது. அரச மரத்துக்கு கீழே உட்காந்துருக்காரு. பௌர்ணமி வந்து அப்படியே இந்த வானத்துல இருந்து அந்த ஸ்பேஸ்ல இருந்து அப்படியே அந்த பௌர்ணமி மெதுவாக இறங்குது. வந்து அதனுடைய நேரத்தில் இறங்குது. இறங்கும்போது மரத்துக்கு கீழே உட்காந்துருக்கும் போது அந்த மரத்துடைய கிளைகள் இருக்கு பார்த்தீங்களா, மரத்துடைய கிளைகள் இப்படி முன்னாடி வந்து தொங்குது அவருக்கு முன்னாடி. கரெக்டாக அந்த நீளமாக வந்து அந்த கிளைகள் தொங்கும் பொழுது அந்த கிளைகள் கடைசி இருக்கக்கூடிய இலைகளும் அவருக்கு தெரியும் இல்லைங்களா. அவர் இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படியே உட்காந்து மூச்சை மட்டும் கவனிச்சுட்டே இருக்கார். அது வரை மூச்சு வந்து நீளமாக போகுது வருன்னு தான் அவருடைய கணிப்பு. அதனால தான் அவருக்கு வந்து நிப்பானம் கிடைக்காமலே இருந்தது. அப்போ அதை கவனிச்சுட்டே இருக்கப்படும் பொழுது இந்த தென்றல் காற்றுல வந்து அந்த இலைகளை மெல்ல பறக்குது. மெல்ல அப்படியே காற்றுக்கு அசையும் பார்த்தீங்களா, அந்த இலையில அசைஞ்சுக்கிட்டே இருக்குது. அதையும் கவனிச்சுட்டே இருக்காரு. பௌர்ணமியை கண்ணை சிமிட்டாமல் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காரு. இருக்கும்போது அந்த தென்றல் காற்று மெதுவாக ஸ்லோவாகி நிற்கிது. நிற்கப்படும் போது இந்த இலையும் என்ன பண்ணுது, இப்படியே வீசிட்டு இருந்த இலை அப்படியே லேசாக ஒரு ஜர்க்கு, ஒரு லேசாக ஒரு சுற்றி சுற்றி நிற்கிது. அப்போ தான் அந்த இலையும் அந்த பௌர்ணமியை அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கவனிக்கிறாரு அந்த இலையை. ஏன் இலை வந்து காற்றுக்கு வந்து அப்படியே சுழல்ற மாதிரி இருந்துகிட்டே இருந்தது, ஏன் வந்து லேசாக ஒரு சுற்றி சுற்றி நின்றது அப்படிங்கிறத அவர் வந்து கவனிக்கிறார். கவனிக்கப்படும் பொழுதுதான் அந்த சுவாசத்தையும் அவர் யோசிக்கிறார். சுவாசத்தை நம்ம வந்து கவனிக்கிறோம், இந்த சுவாசம் வந்து சுத்தின மாதிரி தான் போகுது போல உள்ளுக்குள்ள. அதுக்கப்புறம் திங்க் பண்றாரு, ஓ பூமியும் சுழலத்தான் செய்கிறது. அப்போ பூமி சுழலும் இந்த காற்றும் சுழன்றவனம் தான் போகுது. அப்படி சுழன்றவனம் போகப்படும் பொழுது அந்த காற்று வேகமாக வீசும் பொழுது அந்த இலைகளும் பறக்குது. அந்த கிளையிலிருந்து இலையும் பறந்து அந்த காற்று குறையும் தன்மை போய் நிற்கப்படும் பொழுது இலை வந்து லேசாக ஒரு சுற்றி சுற்றி நிற்கிது. அப்போ அந்த காற்று வந்து சுழன்ற வண்ணம் தான் நமது உடம்பிற்குள் உள்ளே செல்கிறது அப்படிங்கிறத அவர் கவனிக்கிறார். கவனிச்ச அடுத்த செகண்டே அவருக்கு வந்து நிப்பானம் கிடைச்சிருது பார்த்துக்கோங்க. இந்த ஒரு பயிற்சியை தான் புத்த மாங்கு சரிங்களா மறைத்து விட்டார். அந்த பயிற்சி தெரிந்திருந்தால் நேரம் வந்து எத்தனையோ புத்தர்கள் நம்ம உலகளவில் நேரம் வந்திருப்பாங்க பார்த்துக்கோங்க, சரிங்களா. இந்த பயிற்சி வேணும்னா என்னை வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி நான் ஐயா சங்கர் ஐயா இருக்கார், உங்களை தான் சொல்கிறேன் நான், சரிங்களா.
ம் ம் சரி
ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணட்டும், நம்ம இந்த பயிற்சியினுடைய முழுமையை சொல்லிக் கொடுப்போம், சரிங்களா ஐயா.
சொல்லி நல்லதுங்க. நன்றி நன்றி.
ஜெய்குரு, நன்றிங்க.